ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் Vinayagar chaturthi spl சிவப்பரிசி மாவில் சூப்பரான சிவப்பரிசி பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் சிகப்பரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின அரிசி தான். நீங்கள் எந்த மாவில் கொழுக்கட்டை செஞ்சாலும் அதுக்கு முன்னாடி மாவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு நீங்கள் கொழுக்கட்டை செய்யும் போது கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்தா போதும். மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே பேனில் எந்த கப்பால் ஒரு கப் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொழுக்கட்டைக்கே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணி இந்த மாதிரி நல்லா சூடானதும் கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த சூடான தண்ணியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரே டைம்லேயே எல்லா தண்ணியும் கொட்டிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லா தண்ணியும் ஊற்றுனதுக்கப்புறம் மாவு இப்படி தான் இருக்கும். இப்போ இது சூடாக இருக்குது. இந்த மாவு கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இதை ஆற விட்டுடலாம். மாவு ஆறத்துக்குள்ளே கொழுக்கட்டை தேவையான பூரணம் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் அரை கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கிட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் அரை கப் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்காக கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம போட்ட சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி தேங்காய் பூவோட ஒன்றாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுருங்க. இப்போ கொழுக்கட்டைக்கான பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. மாவு இப்போ ஆறிடுச்சுங்க. லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இருக்குது. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இந்த மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. எல்லா மாவும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கோங்க. கொழுக்கட்டைக்கான மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் ரெண்டு விதமான அச்சு எடுத்துருக்குறேங்க. ரெண்டு அச்சுலையுமே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை மாவை அச்சில் ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவை அச்சில் நல்லா ஸ்டஃப் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூர்ணத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான சிகப்பரிசி பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரியே மீதம் உள்ள மாவுலையும் கொழுக்கட்டை செஞ்சுருங்க.
பாருங்கள், மீதம் உள்ள மாவுலையும் கொழுக்கட்டையாக ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை ஆவியில் வேக வச்சிடலாம். அதுக்கு எந்த தட்டில் வேக வைக்கிறீங்களோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை இதில் ஒன்று ஒன்று அடிக்க வச்சுருங்க. கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை இட்லி குண்டாவில் வச்சுருங்க. மூடி வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பரான சிகப்பரிசி பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த கொழுக்கட்டைங்களை வெளியே எடுத்து இது கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். பாருங்கள், சிகப்பு அரிசி பூரண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சிகப்பரிசி பூரண கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த சிகப்பரிசி பூரண கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கொழுக்கட்டையை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட பூர்ணம் வெளியே வராமல் சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள்.